ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் Thambiriyani 20 கிலோ அரிசி 20 கிலோ கறி. இந்த யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் பிரியாணி செஞ்சால் நமக்கு உடையாது, நல்ல ஒரு ருசி கிடைக்கும், பார்க்கவும் பிரியாணி நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இது ஒரு அளவு பாத்திரம். எப்போவுமே நான் சொல்கிறதா, அளவு பாத்திரத்தில் அரிசி அளந்து ஊற வச்சு நீங்கள் அதே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக உதிரியாக உங்களுக்கு பிரியாணி சூப்பராக கிடைக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் அந்த அரிசி அளந்து கொட்டி தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அதாவது இந்த பாஸ்மதி அரிசியில் அதிகமாக வடி பிரியாணி தான் செய்வாங்க. ஏன்னா அந்த அரிசி நல்ல உதிரியாக நமக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அது எதனாலனா அந்த வடி பிரியாணி செய்யும் போது அந்த உலையில் அரிசியை போட்டு பாதி அளவுக்கு அந்த வேக வச்சு அந்த நீரை எடுத்துட்டு போடும்போது நமக்கு நல்ல உதிரி கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு 4 முறை அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு பால் மாதிரி அந்த கொழகொழப்பான கஞ்சி தண்ணி மாதிரி வரும். அதை வடிகட்டி தான் நீங்கள் ஊற வைக்கணும். இதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் முன்னாடியே உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா வேலையும் செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை அளந்து ஊற வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வேலை செய்யணும். அப்புறம் அலசிட்டு நம்ம வடிகட்டும் போது கண்டிப்பாக வடிக்கூடையில் தான் அரிசியை வடிகட்டணும். அப்போ தான் தண்ணியே இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அப்புறம் சிக்கன் கறியை முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து தண்ணி நல்லா தாராளமாக இந்த மாதிரி சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு 3 முறை இல்லை 4 முறை கூட அலசி எடுத்துக்கணும். அதாவது ஏன் இதெல்லாம் நான் காமிக்கிறேன், இது எப்பவும் எல்லாரும் செய்கிறதா, ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக தண்ணி ஊற்றி அலசும் போது தான் நமக்கு அந்த கவிச்சியே இல்லாமல் நமக்கு சுத்தமாக சிக்கன் கிடைக்கும். அது இல்லாமல் வடிக்கூடையில் வடிகட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா ஊறி சூப்பராக கிடைக்கும். இப்போது நான் முன்னாடியே எப்போவுமே சிக்கனை தயிர், எலுமிச்சை சாறு, மசாலா, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு தான் பிரியாணியில் சேர்த்துப்பேன். ஏன்னா நமக்கு சீக்கிரம் கறி உடையாது. அது இல்லாமல் இந்த உப்பு, காரம், புளிப்பு கறியில் நமக்கு தனி சுவை சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது உப்பு சேர்க்குறேன், ஒரு கைப்பிடி உப்பு. அதாவது நான் எப்பவும் சொல்கிறது தான், கறிக்கு தனியாக உப்பு, பிரியாணிக்கு தனியாக உப்பு, 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. இது வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா தூள். இது ஹோம்மேட் மெத்தடு, உங்களுக்கு விரைவில் வீடியோ வருது. இந்த மாதிரி கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கினா, நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் Muttonbiriyani சுவையில் சிக்கன் பிரியாணின்னு. இதனால இந்த 3 விஷயத்தினால மட்டும்தான் அந்த மாதிரி சுவை கிடைக்கும். ஒன்று, இப்போ கரம் மசாலா சேர்த்துருக்கேன், வீட்டிலே அரைச்ச பொடி. இது உங்களுக்கு வீடியோ நான் ஒரு விரைவில் போடுறேன். இப்போது ஒரு வட்டை எடுத்தாச்சு. அந்த வட்டை 40 கிலோ வட்டா, ஏன்னா 20 கிலோ அரிசி 20 கிலோ கறி. அந்த வட்டாவில் நம்ம 3 லிட்டரு எண்ணெய் தான் ஊற்றுறோம். 1/2 லிட்டரு எண்ணெய் கம்மி, 4 லிட்டரு எண்ணெய் ஊற்றணும். 1/2 லிட்டரு எண்ணெய் குறைச்சிட்டேன். இப்போது ஊற்றி இது கூட மிளகா, குட்டி குட்டியான மிளகா, இந்த குள்ளனை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி குள்ளையாக்கிற மிளகாலாம் அதிகமாக காரம் இருக்கும். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போது வெங்காயம் நம்ம ஒரு கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம், 10 கிலோவுக்கு 4 கிலோ வெங்காயம். ஆனால் என் சேனல் வீடியோவை எல்லாத்துலேயுமே பொன்னி அரிசிக்கு 2 கிலோ வெங்காயம், கூட கறி கூடுதலாக சேர்த்தா 3 கிலோ வெங்காயம் சொல்லுவேன். ஆனால் பாஸ்மதி அரிசிக்கு வெங்காயம் தக்காளி சார்ந்து அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசாலாவோட சாப்பாடு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகள் தான் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் வீடியோ போய் பாருங்கள். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக ஒரு பெரிய மாஸ்டராக வரலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போது அந்த வெங்காயத்து கூட புதினா மல்லித்தழை சேர்த்து வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறம்னா ரொம்ப பகோடா மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த கார்னர் அந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக மாறின உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வெங்காயத்தை போட்டு நல்ல பகோடா மாதிரி பொன்னிறமாக வதக்குனீங்கன்னா உங்களுக்கு மசாலா கிடைக்காது, வெங்காயம் பவுடராக மாறிடும். இப்போது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்து நல்லா வதக்கி அது கொஞ்ச நேரம் வதங்கின உடனே அப்படியே நமக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி வரும். இந்த இடத்துல இதோடைய உப்பு தயிர் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிளறி உங்களுக்கு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதாவது இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது ஒரு கைப்பிடி உப்பு. நான் சொன்னேன் இல்லையா, கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு. இப்போ இங்கே 20 கிலோ அரிசி, இங்கே 20 கைப்பிடி உப்பு போட்டுட்டு ஒரு கைப்பிடி 40 கிராமும். நீங்கள் புதுசலாக செய்யும் போது நீங்கள் ஒரு கை 2 கை குறைச்சி சேர்த்து உப்பு காரம் பார்த்து அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கின உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிற போது நீங்கள் இந்த இடத்துல தயிர் சேர்த்தீங்கன்னா நல்லா வதங்கி உங்களுக்கு அடி பிடிக்காமல் அங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அடி பிடிச்சதெல்லாம் நீங்கள் நல்லா கிளறி விடணும். ஏன்னா ஒரு தடவை உங்களுக்கு அடி பிடிச்சிட்டா திரும்ப திரும்ப அந்த இடத்துல சீக்கிரமாக உங்களுக்கு அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய வேலை இருக்குது பிரியாணியில். பிரியாணியில் அளவும் செய்முறையும் 1,00,000 வீடியோ இருக்குது யூடியூப்பில், சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி இந்த மாதிரி நேரடியான செய்கிற வேலையினால் மட்டுமே நல்ல ஒரு முழுமையான சமையலையும் பிரியாணியும் உருவாக்க முடியும். இப்போது அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளி சேர்த்த உடனே எப்பவுமே தனி மிளகாய் தூள் நான் இந்த இடத்துல சேர்த்துப்பேன். ஏன்னா தக்காளி சேர்த்த உடனே ஒரு கலர் கிடைக்கும். அந்த கலர் கூட நம்ம தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது இன்னும் நமக்கு நேச்சுரல் பிரியாணி கலர் சூப்பராக கிடைக்கும். எண்ணெய் கூடயும் சேர்க்கலாம். ஆனால் அங்கே உங்களுக்கு அந்த வட்டாக்கு அடியில் அடி பிடிக்கிற மாதிரி ஒரு தன்மை சீக்கிரமாக ஏற்படும். புதுசாக செய்கிற மாஸ்டர் நீங்கள் செய்யும் போது அதை பார்க்காம விட்டிங்கன்னா தீச்சல் பிடிக்கும். இப்போது இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி எப்படி தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அதே மாதிரி தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எங்கள் வீட்டில் செய்கிறேன். அப்படியே எங்கள் வீடை சுற்றி கொய்யா மரம், வாழை மரம், பூச்செடி, நிறைய பூங்கா மாதிரி என்னோடய மனைவி வச்சுருப்பாங்க.
அங்கே நின்று செய்யறதுக்கே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போது தக்காளி குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த இடத்துல அரைச்ச பட்டை கிராம் ஏலக்காய் இந்த மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த மட்டன் சுவை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது ரெண்டாவது. அதாவது ஃபஸ்ட்டு கரம் மசாலா சேர்த்தோம். ரெண்டாவது இந்த மாதிரி பட்டை கிராம் அரைச்ச பொடியை இந்த இடத்துல தான் சேர்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. எண்ணெயில் சேர்க்கக்கூடாது, நீங்கள் வெங்காயத்தை கூட சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா அப்படியே கருப்பாக மாறிடும். அந்த பிரியாணி ஸ்டைல், அதாவது உங்களுக்கு அப்படியே பிரியாணி கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த கலர் உங்களுக்கு மாறாது. இப்போ தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இது கூட எலுமிச்சை பழம், கண்டிப்பாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கங்க, தயிர் சேர்த்துக்கங்க, காரம் இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம நாக்கு சுவையை அதிகப்படுத்தி நமக்கு பிரியாணியை சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குது. இந்த மட்டன் சுவை பிரியாணி சொன்ன இல்லையா, இது மூணாவது வேலை. அதாவது நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம். கண்டிப்பாக மட்டன் பிரியாணியிலே சின்ன வெங்காயம் பட்டைக்கிராம் அரைச்சி சேர்த்தாலே நமக்கு அந்த கலரு, அந்த டேஸ்ட் எல்லாமே கிடைக்கும். இங்கே சிக்கன் பிரியாணியில் இதே மாதிரி இந்த சின்ன வெங்காயம் 2 கிலோ அரைச்சி சேர்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சாப்பிட்டவங்க எல்லாமே சொன்னாங்க, சிக்கனும் இல்லைனா இது மட்டன் பிரியாணி தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கரம் மசாலா, ரெண்டாவது அரைச்ச பட்டைக்கிராம் பொடி, மூணாவது சின்ன வெங்காயம். இதை கண்டிப்பாக சேர்த்து செஞ்சிங்கன்னா பிரியாணி பார்க்க உங்களுக்கு அப்படியே மட்டன் பிரியாணி ஸ்டைலில் சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போது சிக்கனை ஊற வச்ச சிக்கனை சேர்த்தாச்சு. இந்த சிக்கனை இந்த இடத்துல அதாவது வேகவே கூடாது. இந்த மாதிரி மசாலாவும் சிக்கனும் ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் உங்களுக்கு கறி உடையாது. ஏற்கனவே நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிட்டோம் ஏற்கனவே. அதனால் அதில் நமக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நமக்கு ஊறி அது ஏறிடும். சரிங்களா? இப்போது இது அளவு பாத்திரம். 3 பாத்திரம் அரிசி வந்துச்சு. நான் 1க்கு 1 தண்ணி வச்சேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, 20 கிலோ அரிசி, 20 கிலோ கறி. இதுக்கு 1க்கு 1 தண்ணி வச்சு எக்ஸ்ட்ரா அரை பாத்திரம் தண்ணீர் வச்சேன். இதுக்கு அளவுகள் நிறைய மாறும். இதுவே 20 கிலோ அரிசி 10 கிலோ கறி சேர்க்குறீங்கன்னா 1க்கு 1.5 தண்ணி வைக்கணும். இதுவே 20 கிலோ அரிசி 5 கிலோ 12 கிலோ கறி சேர்க்குறீங்கன்னா 1க்கு 1.25 தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள் தான் நான் உங்களுக்கு என் வீடியோவில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது இதே இடத்துல அளவு தண்ணி ஊற்றினோடனே உப்பு காரம் செக் பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் கொதி வந்தவுடனே அரிசி போடுவோம், தம் போடுவோம், அதோடைய வேகத்தை வேலை அதிகமாக இருக்கும், நம்ம மறந்துடுவோம், இல்லைன்னா சரியான பக்குவம் பார்க்க மாட்டோம். அதனால் எப்போவுமே அளவு தண்ணி ஊற்றினோடனே உப்பு காரம் செக் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடிட்டு அப்போவே அரிசியை வடிகுடியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி கொதித்து பப்புள்ஸ் மாதிரி வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்க்கணும். தண்ணியை கொதிக்க விட்டீங்கன்னா கறி உடஞ்சிரும், அளவு குறைஞ்சிரும், உங்களுக்கு பிரியாணி பதம் மாறிடும். அதனால் முன்னாடியே அந்த அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசியை வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக பபுள்ஸ் வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்க்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
கறி உடையாமல் இருக்க 3 காரணம். 1, மசாலா போட்டு முன்னாடி ஊற வைக்கிறோம். 2, கறி சேர்த்த உடனே அந்த மசாலாவும் கறி ஒன்றா சேரணுமே தவிர வேகக்கூடாது. 3, இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க விடக்கூடாது. 100க்கு 90% சிக்கன் உடையாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ஜூஸியாக வெந்து சூப்பராக கிடைக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சிக்கன் பீஸு உடையாது. இந்த லெக் பீஸை நான் எப்படி காட்டணும் இதே மாதிரி சாதம் உங்களுக்கு பிளேட் அடிக்கும் போது காமிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது தட்டு போட்டு மூடிட்டு இது கூட நம்ம அப்படியே அந்த அனல் பக்குவம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே குறைச்சி குறைச்சி நம்ம தம் போடணும், வேக வைக்கணும். அங்கே தான் இருக்குது பெரிய விஷயமே. தம்பி ராபின், அப்பாஸ் இவங்கெல்லாம் வளர்ந்து வரும் மாஸ்டர். நீங்கள் என் வீடியோவில் எப்போவுமே பார்ப்பீங்க, எல்லாமே சின்ன பசங்க வளர்ந்து வரும் மாஸ்டர்கள். அவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற ஆர்வம் எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் அவங்களுக்கு அனுபவ முறையில், அதாவது ஃபிசிக்கலாக ஒரு வேலையை நான் சொல்லி சொல்லி திட்டி திட்டி சொல்லி கொடுப்பேன். அப்போ அவங்க அந்த எந்த ஒரு கோபமும் படாமல் அதை புரிஞ்சிக்கின்னு தனியாக செய்வாங்க. இந்த சின்ன பசங்களை வச்சு நான் 200-300 கிலோ வரைக்கும் பிரியாணி செய்வேன். எங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆர்டர் கொடுக்குறவங்க நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனோடனே தம்பி மாஸ்டர் யாரும் வரலையான்னு கேட்பாங்க. நாங்கள் தான் மாஸ்டர் சொன்னோடனே அவங்களுக்கு நாங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே பயமாகவே இருக்கும். ஆனால் கடைசியில் எங்களை பாராட்டி தான் அனுப்புவாங்க. சரி, வீடியோவை பார்க்கலாம். இப்போது அந்த அரிசி தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், பாஸ்மதி அரிசி அதிகமாக கொதித்து வேகாது. அப்படியே அரிசி நீரை இழுத்து இழுத்து நீண்டுக்கிட்டே இருக்கும், பெருசாக ஆகிட்டே இருக்கும். அதனால் ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு 3 தடவை 4 தடவை தட்டு போட்டு மூடி மூடி அப்படியே கிளறி விடணும். கிளறி விடும்போது பாருங்களேன், அப்படியே நீர் மாதிரி இருக்குது. கிளறின உடனே அப்படியே அரிசியாக இருக்கா. இது என்ன செய்யணும்னா நமக்கு இந்த டைமில் அப்படியே கீழே இருக்கிற அனலை பொறுமையாக ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் கூட தீச்சிலே இல்லாமல் சாப்பாடு நல்லா சூப்பராக தம் போட்டு நம்ம எடுக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த மாதிரி அனல்லாம் எடுத்துட்டு நமக்கு இதுக்கு முன்னாடியே இதுக்கு தேவையான புதினா, மல்லித்தழை, நெய், முந்திரி எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். ஏன் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நமக்கு ஒரு சமையல் செய்யும் போது அதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முழுமையான சமையலை நாம் திருப்தியாக செஞ்சு முடிக்க முடியும். கீழே பாருங்கள், ஒரு விறகு 2 விறகு தான் எரிஞ்சிட்ருக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஏன்னா நான் தம் போடும்போது அவ்வளோ பொறுமையாக நிதானமாக அப்படியே பதற்றமே இல்லாமல் டென்ஷனே இல்லாமல் செய்வேன். அப்போ தான் நமக்கு நல்ல பக்குவமான முறையில் நல்ல தம்மாகி சூப்பரான பிரியாணி கிடைக்கும். இப்போது இந்த புதினா மல்லி தழையை தூவி அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம செய்முறை நெய்யை ஊற்றி அதில் முந்திரி பருப்பை போடுவேன். அந்த நீர் கொதிக்குது பாருங்களேன். எப்போவுமே பாஸ்மதி அரிசிக்கு கொஞ்சம் நீர் அதிகமாக இருக்கணும். நீங்கள் பக்கத்தில் பாருங்கள், அப்படி பபுள்ஸ் மாதிரி நீர் கொதித்து வந்துக்கிட்டே இருக்குது. இதுவே நீங்கள் பொன்னி அரிசியில் பிரியாணி செய்கிறீங்கன்னா லேசாக தான் அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரும். இதே கேஸ் அடுப்பில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி நீரே வரக்கூடாது, ட்ரையாக தம் போடணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கல் வேலையில் தான் நான் சொல்ல வந்திருக்கேன். என் வீடியோவை போய் பாருங்கள். இப்போது அந்த கிண்ணை வச்சு அதில் நெய்யை ஊற்றி அதில் முந்திரி பருப்பை போட்டு அப்படியே தட்டு மூடி மேலே தம் போட்டு திறந்து பார்த்தா அந்த நெய்யும் முந்திரி வாசனையும் அவ்வளோ வாசனையாக பிரியாணியில் சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் தான் நான் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம நெய் ஹீட்டான உடனே அப்படியே ஃபோம் மாதிரி ஆவி மாதிரி அப்படியே அதோடைய ஃப்ளேவர் வெளியில் வரும். அது கூட முந்திரி பொரியும் போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இதுதான் நான் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த நெய் ஹீட்டாகி முந்திரி அதில் பொரியும் போது நமக்கு பிரியாணி கூட முந்திரி சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நிறைய தடவை பாருங்களேன், பிரியாணியில் முந்திரி இருக்கும்போது செவ செவன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நெய்யில் அப்படியே முந்திரி பொரிஞ்சு நல்லா ப்ரௌனிஷாக பொன்னிறமாக அப்படியே பொரிஞ்சு நமக்கு சூப்பராக இருக்குது. கடைசி வரைக்கும் பிரியாணியில் அப்படியே சாப்பிடும்போது ஒரு மொறுமொறுப்பாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நான் உங்களுக்கு தம் உடச்சி காமிக்கிறேன். அப்படியே சாதத்தை உள்ளே விட்டு தூக்கி கிளறும் போது அப்படியே சும்மா உதிரியாக குச்சி குச்சியாக நீட்டாக அப்படியே உடையாமல் நமக்கு ஒரு பீஸு கூட உடையாமல் அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். நான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசுகிறதும் சொல்லித்தர்றதும் இந்த மாதிரி ஒரு பிரியாணியை உருவாக்க வேண்டும் என்றதுக்காக தான். ஏதோ ஒரு அளவு ஏதோ ஒரு செய்முறை அப்படியே போட்டால் வந்துடும், கண்டிப்பாக கிடையாது. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் ஏன் கஷ்டங்கள், ஏன் அனுபவங்கள், நான் எப்படிலாம் யாரெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, அதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன்ற அனுபவங்கள் தான் நிறையா சொல்லி தந்துட்டுருக்கேன். நீங்கள் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே ஒரு ஃபங்க்ஷனு, ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷனு, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு அண்ணன் அந்த அம்மாவுக்கு வேலை கொடுத்தாரு. எப்படி பிரியாணி இருக்குன்னு சொல்லி இருந்து பார்த்தாரு. சூப்பராக இருக்குது, நல்லா மட்டன் ஸ்டைலில் இருக்குது, மட்டன் பிரியாணி ஸ்டைலில் இருக்குனாரு. நான் ஒரு லெக் பீஸ் சொன்னேன் இல்லையா, அங்கே அந்த லெக் பீஸ் தான் இந்த லெக் பீஸு. கண்டிப்பாக நீங்கள் நம்பணும். இந்த லெக் பீஸ் பாருங்கள், அப்படியே உடையாமல் அந்த ரைஸை பாருங்களேன். இந்த மட்டன் பிரியாணி அந்த சுவை சொன்னேன் இல்லையா, அப்படியே பார்க்க ஒரு மசாலா மாதிரியே அப்படியே சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு மண்டபத்தில் பரிமாறணும். என்னுடைய யூனிஃபார்ம் A to Z குட்டி பிரியாணி ஸ்டோர். கண்டிப்பாக எங்கள் வீடியோவை பாருங்கள், நீங்கள் ஒரு மாஸ்டராக வந்துடுவீங்க.